Hi friends, welcome to Atman Tech information update channel. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம லைஃப்பில் நம்ம செய்கிற சின்ன சின்ன தப்புகள் எல்லாமே வந்துட்டு ஒரு சில இடத்துல நம்ம எமோஷ்னலாக செய்கிற விஷயம் கூட பின்னாடி பேர் ஆபத்துகள் வந்து உருவாக்கும். நம்ம வந்துட்டு அனிமல்ஸ்கிட்ட பழகுற விதத்தை வந்து அது நம்மக்கிட்ட வந்து பாசத்தை காட்டும். ஆனால் சில பேர் வந்து அனிமல்களை வந்துட்டு கொன்னுடுறாங்க. அப்படி வந்து அனிமலை வந்துட்டு வதைக்கிறது வந்து தடை சட்டமாக இருக்குது நம்ம இந்தியாவில். அனிமலை வந்துட்டு கொன்னுட்டான் அப்படின்னா அதுக்கான தண்டனைகள் என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த தண்டனை எது மூலம் கொடுக்குறாங்க அப்படின்னா IPC section 428, அதாவது indian தண்டனை சட்டத்தில் வந்து 428 இதில் கொடுக்குறாங்க. ஒரு நபர் வந்து ஒரு விலங்கை அல்லது விலங்குகளையோ நிறையா விலங்குகளையோ விஷம் வைத்து கொன்னுட்டாங்க அப்படின்னா அல்லது ஊனமாக்கி அதற்கு தீங்கு விளைவிக்கிறது வந்து சட்டப்படி குற்றம். இந்த குற்றத்தை வந்து அவங்க செஞ்சிட்டாங்க அப்படின்னா 2 ஆண்டுகள் வரை நீட்டிக்கக்கூடிய சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது ரெண்டையுமே சேர்த்து தண்டனையாக கொடுப்பாங்க. இது இல்லை அப்படின்னா IPC section 429 படி மதிப்புள்ள, அதாவது விலை மதிப்புள்ள ஒரு பொருள்கள், அதாவது காடுகளில் வாழுகின்ற யானை, ஒட்டகம், குதிரை, கோவேறு கழுதை, எருமை மாடு அல்லது பசு ஆகியவற்றில் வந்து விஷம் வைத்து கொன்று அல்லது ஊனமாக்கி அதற்கு தீங்கு விளைவிச்சாங்க அப்படின்னா இதுவும் சட்டப்படி குற்றம். இந்த குற்றம் புரிவுகளுக்கு 5 ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து தண்டனை கொடுப்பாங்க. இந்த செக்ஷனுக்கு அடுத்து IPC section 430, அதாவது 430க்கு யாரோ ஒரு நபர் விவசாயத்திற்கோ மனிதர்களுக்கோ அல்லது விலங்குகளுக்கோ அளிக்கப்படும் நீர் விநியோகத்தை குறைப்பதன் மூலம் தீங்கு விளைவிக்கிறார் அப்படிங்கிறது வந்து அதுவும் சட்டப்படி குற்றம் தான். வந்து இந்த குற்றத்தினை புரிபவர்களுக்கு 5 ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து தண்டனையாக கொடுப்பாங்க. அதாவது அவர்களுக்கு வந்து நீர் தராமல் இருக்குது, விவசாயத்திற்கோ மனிதர்களுக்கோ அல்லது விலங்குகளுக்கோ அளிக்கப்படும் நீர் விநியோகத்தை குறைப்பதன் மூலம் தீங்கு விளைவிக்கிறார் அப்படின்னா அதுவும் ஒரு குற்றம் தான். இந்த இதுபடி அவங்களுக்கு வந்து தண்டனை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி IPC section 413 வந்து 30 வந்து சொல்லுது. இந்த தண்டனை சட்டங்கள் எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு மனிதனும் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்த தண்டனைக்கான சட்டங்கள் எல்லாமே வீடியோவாக மாடி போடுறேன், எல்லாமே வந்துட்டு பாருங்கள். Okay friends, thank you.